சுற்றி இருக்க எல்லாருமே நேர்மை இல்லாமல் நடந்துக்கும் போது நம்ம மட்டும் ஏன் நேர்மையாக நடந்துக்கணும்? அதனால் என்ன பயன் கிடைக்க போகுது? நேர்மை இல்லாமல் வாழ்கிறவங்க தான் சுகங்களை அனுபவிக்கிறாங்க. நேர்மையோடு வாழ்வதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை கேளுங்க. ஒரு நாட்டோட அரசர் அவருக்கு அதிகப்படியான வயதானனால புதிய அரசரை தேர்ந்தெடுக்க நினைக்கிறாரு. ஆனால் இந்த முறை தன்னோட குடும்பத்தில் இல்லாமல் மக்கள்லேருந்து ஒருத்தரை அரசனாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதில் விருப்பம் இருக்கவங்களாம் அரண்மனைக்கு வர சொல்லி ஆணையிடுறாரு. இதனால் நிறைய பேர் முண்டி அடிச்சுட்டு அரண்மனைக்கு வராங்க. உடனே அவங்க எல்லார்கிட்டேயும் ஒரு ஒரு விதையை கொடுத்து இதை போய் நட்டுட்டு இதை போய் முளைக்க வச்சுட்டு எல்லாரோட செடியும் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு சிறுவனோட செடி மட்டும் வளரவே இல்லை. என்னடா இது வளரவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் வந்து அப்போயும் தண்ணி ஊற்றி வரான், ஒன்றுமே வளரல. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மன்னர் எல்லாரும் வர சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லா மக்களும் போகிறாங்க. அப்போ எல்லாரோட செடியுமே வளர்ந்துருக்கு. அந்த ஒரு சிறுவனோட செடி மட்டும் வளரவே இல்லை. ஏன், எதனால் வளரல அப்படின்னு கேட்குறாரு. தெரியல, நீங்கள் கொடுத்த விதையை தான் நான் இதில் போட்டேன், ஆனால் முளைக்கவே இல்லை எனக்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த சிறுவன். உடனே அந்த சிறுவனை தான் அந்த அரசர் வந்து ராஜாவாக, அடுத்த ராஜாவாக அறிவிக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கேட்டபோது, நான் உங்கள்கிட்ட கொடுத்த விதை எதுவுமே முளைக்கக்கூடிய விதை இல்லை, பாயில் பண்ண விதை, அதாவது வேக வச்ச விதையை தான் நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். அந்த விதையெல்லாம் எதுவுமே முளைக்காது. நீங்களாக இதில் நேர்மை இல்லாமல் நீங்களாக ஒரு ஒரு விதையை போட்டு முளைக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட யார்கிட்டையுமே நேர்மை இல்லை, இந்த சிறுவன்கிட்ட மட்டும்தான் நேர்மை இருக்குது. அதனால இந்த சிறுவனையே நான் அடுத்த அரசனாக நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா சூழ்நிலையும் நேர்மையாக இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. அந்த கடமையை நீங்கள் எல்லோரும் தவறிட்டீங்க. நேர்மையாக இருந்த இந்த சிறுவனுக்கான பரிசு தான் இந்த அரசர், அடுத்த ஆட்சி செய்யக்கூடிய இந்த அரசர் பதவியை அவருக்கே நான் தரேன் அப்படின்னு சொல்லி இந்த அரசர் தராரு. இந்த சிறுவனோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசு உங்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக தான் நம்ம எல்லோரும் நடந்துக்கணும்.